ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வேண்டாம், கதவை திறக்காத விஜய். தேமுதிக, பாமகவுக்கும் கதவு திறக்கவில்லை. அதிமுக, திமுகவில் இருந்து வரும் தனிப்பட்ட தலைவர்களுக்கு மட்டுமே கதவு திறக்கும். அதிலும் விஜய் தான் ஃபில்டர் செய்வார். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக தவிர வேறு எந்த அரசியல் கட்சியும் வேண்டாம். கதவை இறுக்கமாக மூடிய விஜய். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தற்போது அதன் அரசியல் வியூகங்களில் மிக உறுதியான மற்றும் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. கட்சியை தொடங்கிய குறுகிய காலத்திலே வலுவான அடித்தளத்தை அமைக்க வேண்டும் என்ற நோக்கில் தவெக தலைவர் விஜய் சில கட்சிகளுடனான கூட்டணி வாய்ப்புக்கான கதவுகளை திட்டவட்டமாக மூடியுள்ளார். குறிப்பாக தமிழக அரசியலில் மிகவும் ஆதிக்கம் செலுத்திய தலைவர்களான முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோரை தமது கட்சிக்குள் அல்லது கூட்டணியாக அனுமதிப்பில்லை அனுமதிப்பதில்லை என்ற முடிவை விஜய் மிகவும் பிடிவாதமாக இருப்பதாக பனையூர் வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. இவர்களின் செல்வாக்கு கட்சிக்குள் தேவையற்ற உட்பூசல் உட்பூசல்களையும் எதிர்காலத்தில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பாடுகளையும் ஏற்படுத்தும் என விஜய் அஞ்சுவதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் மற்ற பெரிய கட்சிகளான தேமுதிக மற்றும் பாமகவுக்கும் தவெகவில் கூட்டணி அமைப்பதற்கான கதவுகள் திறக்கப்படவில்லை. இன்ற இன்றைக்கும் இந்த கட்சிகளுடனான கூட்டணி வைப்பதன் மூலம் ஏற்படும் ஆதாயங்களை விட அவற்றின் மீது மக்களுக்கு இருக்கும் அதிருப்தி அல்லது குறிப்பிட்ட சமூக வாக்களை மட்டும் கவரும் நிலை ஏற்படும் என்பதாகும். ஒரு சமூக பின்பம் மற்றும் புதிய மாற்று அரசியல் சக்தியாக உருவெடுக்கும் தனது இலக்கு சிதைந்துவிடக் கூடாது என்பதில் விஜய் உறுதியாக இருக்கிறார். எனவே தவெக தனித்துவமான பாதையில் பயணிக்க மாநில கட்சிகளுடன் பெரிய கூட்டணி பேச்சுக்களை தவிர்க்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. மாறாக தவெகவின் கதவுகள் தற்போது அதிமுக மற்றும் திமுகவில் இருந்து விலகி வரும் தனிப்பட்ட மூத்த தலைவர்களுக்கு மட்டுமே திறந்திருக்கிறது. சமீபத்தில் அதிமுகவில் மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையன் மற்றும் நாஞ்சில் சம்பத் போன்றவர்களின் வரவு இந்த வியூகத்தின் வெளிப்பாடே ஆகும். அந்த மூத்த தலைவர்களின் அரசியல் அனுபவம், கள நிர்வாக திறன் மற்றும் ஆளும் கட்சியின் நிர்வாக நுணுக்கங்கள் ஆகியவற்றை மட்டுமே விஜய் பயன்படுத்த விரும்புகிறார். ஆனால் கட்சிக்குள் வரும் தலைவர்களை கூட விஜய் ஃபில்டர் செய்து உண்மையிலே மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளவர்கள் தானா மற்றும் தமது கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியவர்கள் தானா என்று அவர் கடுமையான கட்டுப்பாட்டை விதிக்கிறார். இந்த சூழ்நிலையில் விஜயின் கூட்டணி வியூகம் என்பது தேசிய கட்சிகளை சார்ந்து மட்டுமே இருக்க வேண்டும் என்ற முடிவில் அவர் தீவிரமாக உள்ளார். குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் மற்றும் விசிக தவிர வேறு எந்த பெரிய அரசியல் கட்சிகளுடனான கூட்டணி அமைப்பதில்லை என்ற நிலைப்பாட்டில் விஜய் இருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கும் தேசிய அங்கீகாரம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கும் கொள்கை உறுதி நிலைப்பாடு மற்றும் விசிகவுக்கு இருக்கும் குறிப்பிட்ட சமூக வாக்குகளை தாண்டிய பலம் ஆகியவற்றை மட்டுமே தவெக பெற விரும்புகிறது. இது தவெகவின் புதிய கொள்கைகள் மற்றும் பிம்பம் நீர்த்து போகாமல் மாநில கட்சிகளின் கூட்டணி சிக்காமல் ஒரு தனிப்பட்ட அடையாளத்துடன் அதிகார மையத்தை நோக்கி நகர உதவும் என்று தவெகவினர் நம்புகின்றனர். விஜய் கூட்டணி மற்றும் கட்சி நுழைவுக்கான கதவுகளை மிகவும் இறுக்கமாக பிடிவாதமாக மூடியிருப்பதால் இந்த முடிவு மூத்த தலைவர்களே சற்று அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கிறது. குறிப்பாக அதிமுகவில் இருந்து வந்து கட்சி நிர்வாகத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் கே எஸ் செங்கோட்டையன் தரப்பினர் கூட்டணி விவகாரத்தில் விஜய் சற்று நெகிழ்வுத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்று கருதுகின்றனர்.